வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம ரவை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக் தான் செய்ய போகிறோம். ரவையில் நம்ம விதவிதமான ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சுருப்போம். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக். இது நல்லா மேலே கிறிஸ்பாக, உள்ளே சாஃப்டாக, நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்யறதும் ரொம்ப ரொம்ப சுலபம். ஒரு பத்து நிமிஷத்தில் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்துன்னு பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ அடுப்பில் ஒரு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். அதில் இரநூறு மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி நல்லா கொதி வரணும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த உப்பு நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ இந்த நேரத்தில் நூற்றம்பது கிராம் அளவுக்கு ரவையை சேர்த்து நல்லா இதை கிளறி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ரவை நல்லா வெந்து உங்களுக்கு நல்லா டைட் ஆகணும். அது வரைக்கும் அடுப்பில் வச்சு மெல்லமாக இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க எடுத்துக்கோங்க. இப்போ ரவை நல்லா வெந்து இந்த மாதிரி டைட் ஆகிடுச்சு. இப்போ நான் இதை வந்து ஒரு சப்பாத்தி கட்டையில் இதை எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா ஒரு அகலமான ஒரு பிளேட்டில் கூட போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா தேய்ச்சி நம்ம நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். அதனால் நான் சப்பாத்தி கட்டையில் சேர்த்துட்றேன். இது இப்போ வந்து நல்லா சூடாக இருக்கும். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு நல்லா கையால் நல்லா அழுத்தி பிசைஞ்சு ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு சாஃப்டாக எடுத்துக்கணும். கையில் கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கிட்டு நல்லா பிசைஞ்சிக்குங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்த பிறகு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து உங்களுக்கு பைண்டிங்காக சேர்க்குறோம். சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். இப்போ நல்லா பிசைஞ்சு சாஃப்டாக சப்பாத்தி மாவு மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி சின்ன சின்னதாக நம்ம எல்லாத்தையுமே உருட்டிட்டு பார்க்கலாம். இப்போ இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே உருட்டி ரெடி பண்ணிட்டேன். இப்போ நான் அடுப்பில் ஒரு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இது நல்லா எண்ணெய் சூடாக இருக்குது. இப்போ நம்ம இதில் ஒவ்வொரு உருண்டையாக போட்டுக்கலாம். அடுப்பு வந்து மீடியம்லேயே இருக்கட்டும். எண்ணெய் எந்த அளவுக்கு கொள்ளுதோ அந்த அளவுக்கு நீங்கள் உருண்டைகளை போட்டு நீங்கள் பொரிச்சுக்கலாம். இது வந்து இந்த உருண்டை வந்து நேரம் மாறாது. அதனால் கொஞ்சம் நேரம் நல்லா வேக விட்டுருங்க. இது பாத்திரத்துலேயும் ஒட்டாது, உங்களுக்கு எண்ணெயும் குடிக்காது.
ரெண்டு நிமிஷம் அப்படியே வேகட்டும். மேலே வந்து நல்லா கிறிஸ்பாக வரும். அந்த நேரத்தில் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, மேலே கிறிஸ்பாகிடுச்சு. இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே போட்டு பொரித்து எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு நிறமெல்லாம் இது மாறாது. இப்போ இது மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதில் நான் வந்து இப்பி நூடுல்ஸ் மசாலாவை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சீஸ் பவுடர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா அது மாதிரி ஒரு ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. எல்லாமே ஒரு கால் ஸ்பூனுக்கு குறைவாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே சேர்த்துட்டு இந்த பால்ஸ் அதில் சேர்த்துட்டு நல்லா அதை மூடி போட்டு மூடிட்டு இதை நல்லா இப்படி ஷேக் பண்ணி எடுத்துக்குங்க. இந்த மசாலாலாம் அந்த பால்ஸில் கோட் ஆகிடும். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா உங்களுக்கு இந்த மசாலா அதில் கோட்டாகும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த மசாலாலாம் இந்த பால்ஸில் கோட் ஆகிடுச்சு. இப்போ இது சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக அது ஒரு குர்குரே டேஸ்ட்டில் நல்ல ஒரு ஸ்வீட்டாக, நல்லா ஸ்பைஸியாக, ஸ்வீட்டு காரம் எல்லாம் சேர்ந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலேயும் உங்களுக்கு கிறிஸ்பாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்நாக்கு. பத்து நிமிஷத்தில் நம்ம ரவாயை வச்சு ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், உள்ளே பாருங்கள், நல்லா உள்ளே நல்லா கூடாக மேலே நல்லா கிறிஸ்பாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஈஸியாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.